உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தக்காளி நடவு செய்கிறதுக்காக வந்திருக்கோம். இது பாருங்கள், ஏற்கனவே டிராக்டரில் வந்து இந்த 5 கலப்பில் 2 சால் ஓட்டியாச்சு. அதுக்கப்புறமா ரொட்டேட்டர் விட்டு இந்த மாதிரி சமன்படுத்தியாச்சு. இந்த மாதிரி சமன்படுத்தும் பொழுது கால் போடுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும், மேடும் பள்ளம் இல்லாமல் சமமாக வரும் அப்படின்றதுக்காக தான் ரொட்டேட்டர் விட்டு இந்த மாதிரி அடிச்சுக்கிறது. பாருங்கள், அந்த சாயந்தர நேரத்து வெயிலுக்கும் அந்த பூமி எவ்வளோ ஒரு அழகாக தெரியுது. அப்படியே படுத்துன்னு தூங்கலாம் அந்த மாதிரி இருக்குது, அவ்வளோ ஒரு அழகாக தெரியுது. மறுநாள் வந்து இது மாடு வச்சு தான் நாங்கள் கால் போட்டோம். நம்ம நல்ல நேரம் அவங்களும் கூப்பிட்டதும் உடனே வந்தாங்க, பரவாயில்ல, காலையிலே வந்தாங்க. சரி, இது பாருங்கள் ஓட்டிகிட்ருக்கு. நம்ம கால் இந்த மாதிரி சனிக்கு எடுத்து நம்ம இழுத்தோம்னா கூட இந்த அளவுக்கு நம்ம நேராக இழுக்க முடியாது. அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு க்ளீனாக செஞ்சு கொடுக்குறாங்க இவங்க வேலை. அதுவும் இல்லாமல் இன்னும் ஒரு 3 பேர் 4 பேர் சேர்ந்தால் மட்டும்தான் இதை நம்ம இன்றைக்கி கால் போட்டு முடிச்சிருக்க முடியும். இவங்க ஒரு மணி நேரத்திலே போட்டு கொடுத்துட்டாங்க. இந்த எருதுங்களை பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அதிசயமாக இருக்குதுங்க, இந்த நாட்டு மாடுங்களை பார்க்குறதுக்கு. இது இப்போ தான் வளர்ந்து வர ஸ்டேஜ், ஒரு இடைத்தரமான ஒரு வயசு இந்த எருதுங்களுக்கு. பாருங்க, இது வேலி போட்டு முடிச்சாச்சு. இது காவாயெல்லாம் சரி பண்ணி மஞ்சியெல்லாம் கட்டி க்ளீனாக இருக்குது செடி நடுறதுக்காக. ஒவ்வொன்றும் சமமாக இருக்கும் பொழுது ஒரு அழகு, அது கால் போடும் பொழுது ஒரு அழகு, அது பயிர் நட்டு பார்த்தா ஒரு அழகு. தக்காளி செடி எடுத்துன்னு வந்து வச்சாச்சுங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து மண்ணிலே பிள்ளையார் மாதிரி வச்சு இப்படி வணங்கிட்டு தான் நாங்கள் பூமாதேவியும் வணங்கிட்டு இந்த மாதிரி நாங்கள் ஆரம்பிப்போம். எது ஒன்று பண்ணாலும் தண்ணி எடுத்து விட்டாச்சு. சரி, காவாயெல்லாம் இந்த மாதிரி வந்து நம்ம அந்த தண்ணி ஊறுது இல்லைங்களா, அந்த காவாயில் இருக்கிற அந்த சேரை வாரி வச்சு அந்த காவாய் இந்த மாதிரி மண்ணை அமர்த்தி பிடிக்கும் பொழுது மண் வந்து தண்ணி வந்து அந்த மண்ணுலேருந்து ஜலிச்சுன்னு வெளியேறாது, காவாயும் வந்து உடையாது, இது அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கும். ஏன்னா பொய் மஞ்சி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, காவை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது வந்து முதல் டைமு இந்த மாதிரி நம்ம எடுத்து காவாயை கட்டிக்கணும். இடையில இன்னைக்கு நாங்கள் நடவு நடுற நேரம் வந்து கரண்ட்டு அப்பப்போ ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி கொஞ்சம் வேலைக்கு எடுத்துடுச்சு. கரண்ட் இருந்திருந்தால் இது நேற்று ஒரே நாளில் முடிய வேண்டியது. அவ்வளோதாங்க, ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம நடலாம். இந்த செடி வந்து அப்படியே அந்த ட்ரேவில் எடுத்துகிட்டு வரல. அதை ட்ரேவில் எடுத்துகிட்டு வரணும்னா அதுக்கு நம்ம ஒரு வண்டி கூப்பிட்டு அதை வாடகை வச்சு நம்ம எடுத்துகிட்டு வரணும். இது இப்படியே அவங்க க்ளீனாக பேக்கில் அடுக்கி கொடுத்துட்டாங்க. நம்ம டூ வீலரில் வச்சு எடுத்துகிட்டு வரத்துக்கு நமக்கு வசதியாக இருந்தது. அப்படியே எடுத்துன்னு வந்துட்டோம். அதுக்கு வேறு வாடகை எவ்வளோ கொடுக்குறது அப்படின்ட்டு. நல்லா பாதுகாப்பாக தான் செடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, செடி எதுவும் உடையாமல் நல்லா வச்சு கொடுத்துட்டாங்க. இடையில மழை வேற வர ஆரம்பிச்சிடுச்சு.
கரண்ட் ஆஃப் ஆகி மழை வந்து நேற்று வேலை முடியலைங்க. அதனால் மறுநாள் காலையிலே சரி வந்து இந்த மாதிரி நட்டுட்ருக்கோம். எப்போவுமே சாயந்தரத்தில் அந்த செடியை நடும் பொழுது வந்து அதை நைட்டில் வந்து பூமி குளிர்ச்சி ஆகும் இல்லைங்களா, அப்போ வந்து அந்த செடி நல்லா எழும். காலையில் நடுறது அந்த மதிய டைமில் வெயில் அடிச்சிச்சுன்னா நட்டது உடனே அந்த வெயில் மேலே படுறதுக்கு கொஞ்சம் அதுங்க கஷ்டமாக இருக்கும். அந்த நைட்டில் சாயந்தரத்தில் நடுற செடிக்கும் காலையில் நடுற செடி வளர்கிறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஒரு நாள் அது நைட்டு மழை தூரந்தனால தண்ணி வந்து ரொம்ப வேகமாக பாஞ்சிடுச்சு. நான் ஒரு ஆளால் நட்டுட்டு வரத்துக்கு முடியல. அப்பப்போ மோட்டரை ஆஃப் பண்ணிட்டு தான் அந்த மாதிரி நட்டோம். ஒரு வழியாக பால் கறக்கிறதுக்குள்ளே காலையிலே நட்டு ஆச்சுங்க. மழை வராமல் இருந்திருந்து கரண்ட் ஆஃப் ஆகாமல் இருந்திருந்தால் இது நேற்று ஒரு நாள் வேலை, இது எங்களுக்கு 2 நாள் வேலை வச்சிடுச்சு சேத்துல. இதில் இந்த 5 கலப்பில் ஓட்டதுனால மண் நல்லா அது ஆழமாக ஓட்டும். அதனால் தண்ணி விட்டதும் சேறு கால் வச்சா அதை எடுக்கிறதுக்கே கொஞ்சம் சிரமமாக இருந்தது. 9 கலப்பில் ஓட்டியிருந்தால் சரியாக இருக்கும். என்னென்னா அந்த மாதிரி ஓட்டும் பொழுது களை வந்தாலே நமக்கு அந்த செடி கொத்தி மண் சேர்த்துறதுக்கு மண் நல்லா கொஞ்சம் மென்மையாக இருக்கும், நல்லா பொத பொதன்னு இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி உழவு நல்ல முறையில் ஓட்ட தான் அந்த செடிக்கு நல்ல ருஜு கிடைக்கும், வளர்கிறதுக்கு வேர் ஊன்றதுக்கு. அதுக்காக தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி வீடியோக்களை நீங்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காலையிலே வந்தோம், ஒரு 7:30க்கெல்லாம் நட்டு முடிச்சிட்டோம். இதில் ஊடு பயிராக இன்னும் விதைகள் வாங்கின்னு வந்து நடுறேன். அதுக்கப்புறமா அது ஒரு வீடியோவை நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இது நேற்று சாயந்தரம் நட்ட செடி. அது பாருங்கள் எவ்வளோ ஒரு செழிப்பாக இருக்குது. இப்போ நட்டதெல்லாம் நாளைக்கு பார்த்தா தான் கொஞ்சம் நல்லா தெரியும்.